நம்முடைய டீம் லீடர் பாபாஜி அவர்கள்ட்ட ஒரு சிறிய சிறப்பு நேர்காணல். பாபாஜி அவர்களே, தற்போது நீங்கள் எங்கே சென்று கொண்டிருக்கீங்க உங்கள் டீமோட? சாமியார்பேட்டை சென்றதாக எங்களுக்கு புலனாய்வுத்துறையில் தகவல் வந்துச்சு. எதற்காக சென்றீங்க, அதை பற்றி வரலாறு கொஞ்சம் சொல்லுங்கள். சாமியார்பேட்டை பீச்சை பற்றி.
சாமியார்பேட்டை பீச் வந்து பழங்காலத்து ஒரு மக்கள் போய் பார்த்துட்டு வர இடம், சுற்றுலா இடம்னு சொல்லலாம். பல ஊர்களிலேருந்து வந்து இந்த பீச்சில் வந்து மக்கள் எல்லாம் அவங்க என்ஜாய் பண்ணிட்டு போவாங்க.
தற்போது சாமியார்பேட்டை பீச்சுக்கு வந்திருக்கோம்.
ஆ
மழை நல்லா பேரி நல்லா ஒரு ரஹமத்து பே இறங்கிட்டு இருக்குது.
மாஷா அல்லாஹ்.
இப்போ இதை பற்றி நீங்கள் விளக்கமாக சொல்லிடுங்க. இப்போ என்ன யார் எந்தெந்த ஊர் வெளி ஊரெல்லாம் வந்திருக்கிறாங்க, நீங்கள் வந்து இதான் எத்தனாவது முறையாக வரீங்க?
ஆ அதாவது அதாவது லோ கிளவுட்ஸ் வந்து மெஜாரிட்டியாக வரும்போது அந்த ட்ரிசில்ஸ் அண்ட் ரெய்னிங் இருக்கும்.
ம் சரி. ம்
பட் அதுவே வந்து தண்டர்ஸ் எப்போ வரும்னு கேட்டிங்கன்னா, lightning, when the when the clouds meet each other, so that uh, thunders becomes and lightning.
I don't understand. Direct direct நான் தமிழில் சொல்லுங்கண்ணா, இது மலையாளத்தில் பாருங்க.
இல்லை, நான் கொஞ்சம் meteorological, when you go to the meteorological area, so I used to automatically that English used to come out.
Okay okay sir.
So that is that is my problem.
ம்
I'll I'll conclude with Mister Aziz also and I will discuss, okay?
ம் Ditwah புயல் எப்போ சார் கடையை கிடக்கும்?
டிட்வா புயல் கரையை கடக்கிறதுங்கிறது வந்து அந்த பேச்சுக்கே இடம் இல்லைங்குது.
இடம் இல்லைன்னு தான் எவ்வளோ நாளைக்கு தான் இருக்கும்?
அதை பற்றி பேசாதீங்க. ஆ
ஏற்கனவே ஸ்ரீலங்கா ஒரு பதம் பார்த்துருச்சு, ராமேஸ்வரத்தை ஒரு லைஸாக ஒரு கிராஸ் பண்ணிடுச்சு, இப்போ நாகை மாவட்டத்தை முடிச்சிருச்சு, இப்போ கடலூர் மாவட்டத்தை தாண்டி போய் சென்னையை பதம் பார்த்துருக்கிறேன்.
இல்லை, இப்போ நான் இல்லை இல்லை அதுதான் சார், பைனாகுலரை எடுத்து நான் கூட காட்டுறேன், நீங்கள் அந்த நல்லா இழுத்து பாருங்க.
ம் எவ்வளோ தூரம் சார் இழுக்கணும் சார்? சொல்லுங்க, எவ்வளோ தூரம் இழுக்கணும்?
அது எவ்வளோ தூரம் வருதோ அவ்வளோ தூரம் இழுத்து பாருங்களேன்.
பைனா இழுத்து இழுத்துலாமா? இவ்வளோ தூரம் இழுக்கலாமா?
அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எங்கே இது டிட்வான்னு.
ஆ ஓகே சார். சார், அந்த கடல் அலை எம்புத இப்போ போய் குளிச்சா திரும்பி வருவோமா இல்லை மீராப்பள்ளி மைத்து போட்டு சொல்லணுமா? எப்படி என்ன சொல்லி சரி இல்லை
நீங்க வந்தாலும் வராட்டாலும் அது ஒரு பெரிய செய்தி கிடையாது. ஆமா
அப்படியே போனாலும் சரி.
வரல, நம்ம யாரும் கஷ்டப்பட்டு தேட போகிறது இல்லை.
சரி, நீங்க உங்களுக்கு எல்லாரும் நீச்சல் தெரியுது வந்திக்கிறாங்க. உங்களுக்கு நீச்சல் தெரியும், எந்த தைரியத்துல வந்தீங்க நீங்க?
ம் இல்லை, நீச்சல் பயிற்சி கற்றுக்கலாம் வந்துக்கிறேன் சார்,
ஆ
இல்லையா?
கற்றுக்கலாம் வந்துக்கிறேன்.
லாஸ்ட்ல இப்போ நீங்க சொன்னீங்கல்ல மாலிக் பாய், என்ன சொன்னீங்க? கடல்ல போய் நீச்சல் கத்துக்கிறேன்ட்டு.
ம்
ஒன்றும் கிடையாது. இங்கேருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் நீங்க போனீங்கன்னா சூப்பரா நீச்சல் கத்துக்கலாம்.
ம்
இங்கே தான் ஆழம் இருக்கும் உங்களுக்கு, அங்க லாஸ்ட்ல ஆழம் இருக்காது.
ம் திரும்பி வருவோண்ணா, திரும்பி
நீங்க தாராளமா வரலாம்.
அந்த புய அந்த புயலையும் பார்க்கலாம்,
வருவோண்ணா.
அந்த புயலையும் பார்க்கலாம். நீங்க உங்களை நீங்க அந்த புயல் பார்க்கலாம். அந்த பக்கத்துல அங்கே அப்படி இருப்பேன்.
ஆனால் என்ன என்ன எப்படி பார்ப்பாங்க மக்கள்லாம்? என்ன பார்ப்பாங்களா திரும்பி?
தாராளமா நீங்க படுத்து கிடப்பீங்க, நாற்பது பேர் பார்ப்பான்.
பார்க்கலாமே. இல்ல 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 டிவியில போடுவாங்க, டிவியில போடுவாங்க, டிவியில
ஆமா
ஒரு புலி வந்தா
காட்டுவாங்க.
ஆமா, ஏழரைல ஒரு ஹார்ட்
வந்தீங்கப்பா தம்பி. இப்போ நீங்க சொல்லுங்க
இந்த பாருங்க, இந்த பக்கம் புயல், இந்த பக்கம் உங்களை காட்டுவாங்க
போயிடுச்சு.
தம்பி,
டிவியில.
நான் கேட்கிறேன் ஒரு கேள்வி, நீங்க ஒரு பதில் சொல்றேன்.
கூடாதீங்க
உங்களுக்கு காது என்ன டேமேஜா?
பாய், நான் சொல்றதை கேளுங்க பாய். நீங்க ஏற்கனவே வாங்க வாங்க வீராசன் வாங்க வந்து இல்ல கடல் தண்ணியை வீட்டுக்கு எடுத்து போனா நல்லதுடா அம்மா, அதை எடுத்துட்டு போக
ஆ அப்ப பாட்டில் தான் எடுத்துட்டு போகணும், பையில எடுத்துட்டு போக முடியாது.
பையில எடுத்து போ, வித்தியாசமா செய்யணும் அதிகமா.
சரி.
இல்ல இல்ல காது கேட்கும், முகரத்தான் முடியாது அவரால்.
வந்து நீங்க அழகா வந்து லீவ்ல வந்துக்கிறீங்க, மக்கள்லாம் கூட்டு வந்து ஜாலியாக என்ஜாய் பண்றீங்க.
ஆமா,
ஓகே, இப்போ வந்து இவங்களுக்கு கடல்ல வந்து வேலை வாங்கி தரலாம்ல, செந்தில் அந்த படத்தை சொன்ன மாதிரி கப்பல்ல வேலை எனக்கும் வாங்கி தரலாம்ல நீங்க?
அதான் வேலை வாங்கி கொடுத்துக்கிறேன். அதுதான் உங்களை எதுக்கு இப்ப கூட்டு வந்துக்கிறேன்னா, கடலோட சீற்றம் எப்படி இருக்குன்னு உங்களை மாதிரி நேர்ந்து விட்ட கடாவெல்லாம் கொண்டு வந்து விட்டு ஊர் மக்களுக்கு செய்தி சொல்ல தான் கூட்டு வந்தீங்க.
ஆ ம் ஒன்று பாய் ஏன் வரல
நஜீம் வந்து இன்னைக்கா?
இன்னைக்கு ஏன் கடற்கரைக்கு வரல?
இல்ல அவரு வேலையா போயிட்டா போல.
ஆ நம்ம டீம்ல வேலையை இருக்கக்கூடாது.
ஆமா, நான் வந்து
வேலை இருக்கிறவங்க நம்ம லைக் பண்ணுறதே இல்லை. நமக்கு வந்து முக்கிய வேலை இருக்கக்கூடாது.
கண்டிப்பா கண்டிப்பா, ஏன்னா வேலை இருக்கிறவங்களும் நம்ம டீம்ல வேலை இல்லை.
கண்டிப்பாக ஃபர்ஸ்ட் குவாலிட்டி வேலை இருக்கக்கூடாது.
என்னப்பா ரொம்ப ஆள ரொம்ப தீவிரமாக பேசிட்டு இருக்கிறாளே, எப்படி மாலிக்கு நீச்சல் தெரியுமா தெரியாதா?
தெரியாது தெரியாது.
ஆ தெரியாதா?
பரங்கிப்பேட்டில் ஏதோ பாடி ஒன்று ஒதுங்கிக்குதான், அதான் பார்த்து வர்றாங்க.
ஆ இல்லைவ ஆ என்னப்பா இல்லைப்பா, காது வேற கேட்காது தானே? ஆ கேட்காதா?
கேட்காது, சரியா கேட்காது.
உண்மையாவா? அப்போ கூட்டு கத்துனா
நான் ஒன்று சொன்னா அவர் ஒன்று கேட்குறாரு, அவர் ஒன்று சொன்னா நான் ஒன்று கேட்குறேன்.
இப்போ அப்போ இப்போ நம்ம கூட்டு கத்துனா வாடா வாடான்னா
அவர் அப்படிதான் வாடாதீங்க வாடா வாடாங்கிறீங்க.
ஆ
அவர் அப்படியே அங்கே கூப்பிட்றேன்னு சொல்லி அங்கே போறாரு. அங்கே ஏதோ கேட்குதான் காதுல.
இல்லை என்ன செய்து போங்க சார். சார் அவனை கொஞ்சம் மிரட்டுங்க சார்.
மாலிக் பாய், மாலிக் பாய், வைக்காட்டி கே
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க சார், கடை கடை கடற்கரையில் குளிக்க போகிறான். இங்கே பாருங்க, நீச்சு
அலோடு கிடையாது. என்ன ஊர் நீங்க? என்ன ஊரு?
காது காதில் விழாது சார், காதில் விழாது. ஏ போலீஸ்டா?
என்ன ஊருன்னு கேட்டா சொல்ல
கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க. பூஜாரம் போலீஸ் தான். எங்க அலோடு கிடையாது. ஒரு வாரமா அலோடு கிடையாது. தண்ணியில இறங்க முடியாது.
ஏன் வாயில தூக்கி
வேடி பார்த்தா போயிடும், அவ்வளவுதான்.
இல்லை புயலை பார்க்க வந்துக்கிறாரு.
இல்ல சார், இதுல நீச்சல் வேற தெரியாது.
இவர்தான்
நான் புடிச்சு இழுத்துட்டு வந்தேன் லூசு.
நீச்சல் தெரிஞ்சாலும் ஒண்ணும் பண்ண முடியாது.
அதுதான் சொல்றேன், நீச்சல் இதுல
அவ்வளவுதான்.
பாபாஜி
என்னத்துக்கு வந்தீங்கன்னா புயலை பார்க்க போறாரு.
புயல புயல எங்க?
சார், இவர் கப்பலுடைய கேப்டன். இவரு
இவரு இவரு புயலை பார்க்க போறாரு.
அதாவது சாமியார்பேட்டையில் கடற்கரையில் வந்து குளிப்பாங்கன்ட்டு க இப்போ புயல் வருதுன்ட்டு எல்லாம் வராங்கல்ல பொதுமக்கள்லாம். அதனால வந்து சார் வந்து பாதுகாப்பு பணிக்காக நிற்கிறாங்க, பூச்சத்திரம் போலீஸு.
பரங்கிப்பேட்டை மக்களுக்கு இன்னும் சோதனை இருக்குது, இருக்கதான் செய்யுது.
பூஜாரம் போலீஸ் தான். எங்க அலோடு கிடையாது. ஒரு வாரமா அலோடு கிடையாது. தண்ணியில இறங்க முடியாது.
ஏன் வாயில தூக்கி
வேடி பார்த்தா போயிடும், அவ்வளவுதான்.
இல்லை
ஏ போலீஸ் கூப்பிட்டு கேட்கிற அளவுக்கு நீங்க ஏன் ஒண்ணு கிடக்கணும் வளர்றீங்க? உங்கள்ட்ட என்ன கேட்டாரு அவர்? ஏங்க நீ போய் நீ குளிக்க வந்தேன்னு சொன்னியமா?
ஏன்னா போலீஸ் வந்து அங்க வந்து குடிக்கக்கூடாது, கடல்ல போடிட்டாங்க. நான் எங்கடா போய் குடிச்சேன்?
ஆ
நான் குடிக்க வருஷமா கடற்கரை தான் பார்க்க போனேன்.
ஆ
நீ கூட்டு வந்தியா, பாஷா கூட்டு வந்தியா, அவர் தான் டக்கு டக்குன்னு கடல்ல போய் இறங்கிட்டாப்ல.
நம்ம ஆசையா தானே வந்தோம் குளிக்கிறதுக்கு, இந்த மாதிரி பண்ணிட்டீங்களோ?
இல்ல ஏதாவது ஊந்து செத்துக்கு போனா யாரா போலீஸ் பாக்குறது பாக்குது?
ஓய், என்ன நீ பேசுறீங்க?
யார் சாவறது?
என்ன நீ பேசி இல்ல நான் என்ன கேக்குறேன், என்ன
ஏ
இல்ல இல்ல இல்ல, பாய் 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 பாய்.
வார்த்தைங்க நீங்க?
இல்ல இல்ல இல்ல
இல்ல நான் என்ன வார்த்தை
இல்ல இல்ல உங்களை பேசல.
நல்லது.
அப்புறம் மாலிக பல டைம் சொல்லிட்டேன்,
பையன்
இல்ல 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 உங்களை பேசல.
நம்ம வந்து இந்த இந்த இதெல்லாம் பேசிட்டு சொல்லிட்டேன்.
நீ போடா. சண்டே வர சண்டே வர.
நீ பாத்து யார்?
ஏங்க இருங்க ஐயா, உங்களை சொல்ல அதெல்லாம் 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 கிடையாது.
ஏய் பாபா பாபா, நீ கூட்டிட்டு வந்து இல்ல இல்ல நீ கூட்டிட்டு வந்து அசிங்கப்படுத்த.
அதெல்லாம் ஏங்க என்ன
இல்ல இல்ல, அவன் அவன் வீடியோ பண்றா, வீடியோ பண்ணு.
வீடியோ பண்ணு.
பைத்தியக்காரன்.
இவர் வேற, இவரு இவரு நல்லதுக்கு தானே சொல்றாரு இவரு ஐயா.
நான் என்ன நான் எல்லாம் ஒரு சந்தோஷமா வரணுமான்னு தான் வந்தோம். இப்படி சண்டை போட்டு
அவன் அவன் அடிக்கிற மாதிரி அங்க போய்
ஏங்க உங்களை யாரையும்
நீ இப்படி வாப்பா, நீ இப்படி வாப்பா, நீ பேச, நீ வா, இப்படி வா, நீ வா.
போயிட்டு யார் பதில் சொல்றது?
சரி சரி சரி, இல்ல இல்ல இல்ல, விடு பாரு.
கேகே ஜெயில எப்படி இருந்தாக்கா நான் எப்படி இந்த
இல்லடா, கூட்டி வரீங்களா? என்னடா
சரி சரி பா, வேணாம்ப்பா, வேணாம், விடுங்கப்பா, விடு.
சார் கட்டு கட்டு.